வணக்கம் அவர்களே. யாழ்ப்பாணத்தில் வந்து ஒரு பகுதி வந்து வெள்ளத்தில் மூழ்கி இருக்கிறது. இதுக்கு வந்து வளமையாக வெள்ள வெள்ளத்தில் மூழ்கிற இடங்களுக்கு வந்து ஒரு காரணம் இருக்கும். இதுக்கு ஒரு முக்கியமான காரணம் ஒரு கனடா அங்கிள். என்ன காரணம் அப்படின்னு சொல்லி சொன்னால், அந்த அங்கிள் என்ன செஞ்சிருக்கான்னு சொல்லி சொன்னால், அந்த லேன் முழுக்க, அதாவது டவுனுக்குள்ள அந்த லேன் அந்த லேன் முழுக்க கான்கிரீட்டெல்லாம் முழுசாக அடித்து பாதையை போட்டிருக்கிறார். நல்லா உயர்த்தி போட்டிருக்கிறார். தண்ணி அங்காலும் போவதில்லை இங்காலும் போவதில்லை. அதுக்குள்ள ஒரு பதினஞ்சு குடும்பத்துக்கிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார்கள். அந்த மக்கள் வந்து உண்மையில் தவிக்கிறாங்க. காரணம், அந்த கான்கிரீட் போட்டதால் வந்து பயங்கரமாக வந்து தண்ணி வந்து பிரச்சனை ஆயிருக்குன்னு சொல்லி அவ சொல்லினோம். உண்மையும் அதான், தண்ணி வந்து வெளிப்பக்கமாக போகிறதுக்கே ஒரு வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. இது ஒரு கனடா அங்கிள் தான் இதை வந்து நிதி உதவி செய்து அவரே வந்து போட்டதாக சொல்லப்படுகிறது. எங்களை பொறுத்த வரைக்கும் வந்து அபிவிருத்தின்றது முக்கியம்தான். ஆனால் இயற்கை தான் வந்து முதல் விஷயம். ஏன்னு சொன்னால் இயற்கையை மீறி நீங்கள் வந்து எதுவுமே செய்ய இயலாது. அப்போ அது அப்படி அபிவிருத்தி செய்ய இயற்கை என்ற அடிப்படையில் தான் வந்து நீங்கள் வந்து அபிவிருத்தியை செய்யணும். எண்ணத்தை போட்டு தன்னாலும் நீங்கள் இயற்கையை குறுக்க போய் அதை நீங்கள் செய்ய வழிகிட்டீங்கன்னு சொல்லி சொன்னால் அந்த அபிவிருத்தி, அது அபிவிருத்தி என்று சொல்கிறதே வந்து பிரயோசனம் இல்லை. அதே விழாதால ஒருத்தருக்குமே பலனும் இல்லை. காரணம், மக்கள் வந்து இவ்வளோ கஷ்டப்பட போயிருமான்னு சொல்லி சொன்னாலும் இவ்வளோ பிரச்சனை இருப்பான்னு சொல்லி சொன்னால் அது போடுறதால என்ன லாபம்? எந்த லாபமும் இல்லை. சரியா? அதை விட முக்கியம் வந்து சொன்னால் வீடுகள்லேயே வந்து பாருங்க, எல்லா இடத்துலையுமே சீமெந்து தானே. ஏதோ அந்த கால்வில் மண் பட்டால் அது ஏதோ ஒரு நரகத்தில் இருக்கிற மாதிரி அவைக்கு ஃபீல் ஆகுது போல இருக்கு. யாழ்ப்பாணத்தில் நிறைய பேருக்கு அந்த மாதிரி மக்களுக்கு. அதனால் வீட்டை சுற்றி கான்கிரீட், அப்புறம் அங்கே கான்கிரீட், அப்புறம் அதுக்கு ஒரு வாதாபுக்கு ஒரு கான்கிரீட்னு சொல்லி தான் அடித்து கொண்டே இருக்கணும். காணி முழுக்க கான்கிரீட்டை போட்டு அப்புறம் ரோட்டுக்கும் கான்கிரீட்டை போட்டுட்டா தண்ணி எதால் அந்த நிலத்துக்குள்ள இறங்குறது? ஒன்றுமே செய்யலை. அப்போ தண்ணி மேலாம் நிற்க போகுது. அப்புறம் அதுக்கும் திட்டினா என்னத்தை செய்கிறது? இப்போ ஒரு அரசாங்கமோ இல்லது நகர சபையோ மாநகர சபை இதெல்லாம் வந்து ஒரு அளவுக்கு தான் வந்து உதவி செய்து கொள்ளலாம். ஒரு அளவுக்கு தான் எல்லா விஷயங்களுமே வந்து கட்டுப்படுத்தலாம். அது எதுவுமே அப்படி தான் உலகத்தில் இருக்குது. அப்போ அதை விளங்கி தான் வந்து நடக்கணும். அதை விட முக்கியம் எங்கட மக்கள் ஒரு பிரச்சனைகள்னு சொல்லி சொன்னால், காசை வந்து கண்டபடி செலவழிக்கிறது மாதிரி சீமெந்து இருக்குது. அந்த சீமெந்து பாவனை வந்து கடும் பாவனை. மற்ற என்ன, சரி அப்படி கட்டுற சீமெந்து பாவனைன்றது பரவாயில்லை, அதை கூட ஏற்றுக்கொள்ளலாம். ஆனால் ஒரு கட்டமைக்கப்பட்ட படி அதை செய்யலாம் அவனோட இல்லை. ஒரு வீட்டுக்காரன் கொண்டு வந்து இந்த பக்கம் தண்ணியை விட்டான்னு சொன்னால் மற்ற வீட்டுக்காரன் கொண்டு வந்து அந்த பக்கம் விடுவான். இது இப்படி எவனோ எல்லாம் ஒவ்வொரு பக்கத்துக்கு நின்று என்ன செய்ய, எல்லாம் வந்து தேங்கி தண்ணி நிற்க போகுதுன்னு எல்லாம் சேர்ந்து ஒரு பக்கமாக ஒரு கானை கடிச்சு தண்டி அது ஒரு சரியான வழியில் வெளியேற்றினா தான் எல்லா வீட்டுக்காருக்குமே லாபம்ன்றதை வந்து யாருமே யோசிக்கிறீல்ல. தங்கண்டை விட்டு தண்ணி மட்டும் வெளியில் போனால் காணும் அப்படின்னு நிற்க எல்லாரும் தான் தனித்தனி நினைக்கிறாங்க. கடைசி என்ன நினைக்கிறாங்க, எல்லா வீட்டு தண்ணி ஓட்டத்தில் வந்து தேங்கி அங்கே வந்து வெள்ளக்காடாக மாறுது. அதை விட என்ன, அந்த வழியில் போகிறதுக்குரிய ஒரு வழியே வந்து அவங்களுக்கு இல்லை. அதை விட முக்கியம், கண்ட பாடுக்கெல்லாம் ஒழுங்க கண்ட பாடுக்கெல்லாம் வீடை கட்டி வச்சுருந்தா தண்ணி எதால் போகிறது? சரி, அப்படி போகிறோன்னு சொல்லி சொன்னாலும் ஒரு கட்டமைப்பை உருவாக்கி இருக்கணும். இல்லை ஒரு உருவாக்கப்பட்ட கட்டமைப்பில் குடியேறணும். அங்கே எதுவும் இல்லை. காணியை வாங்குறது இல்லை பிடிக்கிறது, வீட்டை கட்டி போட்டு பேசாமல் இருக்கிறது. மிச்சம் கஷ்டம் வந்தோன்னா ஏதோ உலகமே எங்களை கைவிட்டுட்டுது, கடவுளே கைவிட்டாருன்ற மாதிரி சத்தம் போடுறது. பிறகு அது ச கஷ்டம் போயிட்டு ரெண்டு மாதத்தில் எதுவுமே நடக்காத மாதிரி பழைய மாதிரி திருப்பி பழைய விளையாட எல்லாத்தையும் விடுறது, திருப்பி கஷ்டம் பெற இதை செய்கிறது. இவங்களுக்கு இது வாடிக்கையாயே போயிட்டுது. ஒன்றுமே சொல்லியே பிரயோசனமானு நான் தெரியலை. ஆனால் இது நடந்த சம்பவத்தை உங்களுக்கு விளக்கமாக சொல்லியிருக்கேன். வெளிநாட்டு உதவிகள் எப்படி ஊரை வந்து உண்மையில கெடுக்குது அப்படின்றதுக்கு நல்ல இது இதுவும் ஒரு உதாரணம். உங்களோட கருத்தில் வந்து கமெண்ட் செக்ஷனில் தெரியப்படுத்துங்கள். நன்றி.